நம்ம தலையை பற்றி எல்லாரும் எப்போ தெரியுமா ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணாங்க. அவர் பயங்கரமாக நடிக்கிறாரு, ஸ்டைலாக இருக்கார், அழகாக இருக்கார், அப்படிலாம் கிடையாது. தலை செஞ்ச தைரியமான ஒரு காரியம். கலைஞருக்கு அவர் சம்மந்தமாக ஒரு விழா, இது திரையுலக சார்பாக ஒரு விழா. அப்படி எடுக்கிறப்ப வழக்கம் போல் அவங்க எல்லாரையும் போல் இவரையும் மிரட்டி கூப்பிட்ருக்காங்க போல், வந்துரு, வரலன்னா நீ வீட்டுக்குள்ளே இருந்துருவியா? இருந்திருக்கலாம். ஏன்னா எவ்வளோ பெரிய மாபெரும் தலைவர், அவருக்கு ஒரு விழா எடுக்கிறோம், ஒரு கால் மணி நேரம் உன்னால் வந்துட்டு போக முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி தான். ஆனால் அங்கே போன மனுஷன் என்ன நினச்சாப்புலன்னு தெரியல, அவங்களுக்குள்ளே போட்டு உடச்சிட்டார். உங்கள் பேரை சொல்லி மிரட்டுறாங்க, லிட்ரலாக உங்கள் பேரை சொல்லி மிரட்டுறாங்க. வர்றதும் வராததும் ஏன் விருப்பம், வரலன்னா விட வேண்டியது தானே, அதை விட்டுவிட்டு வந்தே தான் ஆகணும். ஐயா ஃபங்க்ஷனு, நீ மாட்டுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பியா, வாயா வெளியே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னொன்னே கலைஞர் அதுக்கப்புறம் அவர் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டாப்புல. இவருக்கு தெரிஞ்சு பண்ணாங்களா அவருக்கு தெரியாமல் பண்ணாங்களான்னு தெரியல. அவர் நடந்துக்கிட்டதை பார்த்து, ஏன்னா இவ்வளோ தூரம் பப்ளிக் அடித்ததுக்கப்புறம் அவரே சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த வேலையை அவரால் பார்க்க முடியாது. அந்த சம்பவத்துலேருந்து தான் தலையை அவ்வளோ பேரும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவர் நடிக்கிற படம் பிடிக்குது பிடிக்கல, அவரோட அந்த மற்ற எந்த விதை பற்றி ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனாக எவ்வளோ யாருக்குமே இல்லாத ஒரு தைரியம் சார். ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம். அது இப்படி ஒரு பப்ளிக் ஃபிகராக இருந்துக்கிட்டு லோக்கலில் இருக்க ஆளையே வந்து இப்படி அயன் பண்ணுறதுன்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. பண்ணிட்டாப்புல. அன்னையிலேருந்து தலையை வந்து தமிழ்நாடு பூராவே தனிப்பட்ட முறையில் தனி மரியாதை. அதனால தான் இப்பையும் பயங்கரமாக இப்போ தலைக்கு தேசிய அளவில் ஒரு விருது கொடுத்துருக்காங்க, அவார்டு கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டு வாங்கினப்போ பயங்கரமாக இருந்துச்சு, புல் அரிச்சிச்சு. ஏன்னா அவர் worth, every inch of award our worth. வெறும் இதில் சினிமாவில் மட்டும் இல்லாமல் ரேஸில், அது இல்லாமல் இந்தியாவுக்கு பயங்கர பேர் வாங்கி, இன்னும் சொல்லப்போனால் கார் ரேஸில் இந்தியா இவ்வளோ தூரம் பேர் வாங்குறதுக்கு காரணமாக இவர் தான் இருக்கிறாப்புல. அவருக்கு தாராளமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் அவர் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் இப்போ அவர் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. நான் அதாவது வன்மையை மத்திய அரசு அவசியம் இதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஏழு நாளாக அரசு எதுவுமே பண்ணலன்னு நினச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. இந்தியன் கவர்மெண்ட்டு இல்லை எதுவுமே பண்ணாத இனிமேலும் நினச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. நடந்து ஏழு நாள் ஆச்சு சார்.
அதாவது நாட்டு மேலே அக்கறை இருக்கிறவங்க அவன் அவன் அன்னைக்கு நைட்டே கிளம்பிட்டாங்க. உண்மையில் நைட்டே ஃபுல்லாக ரீசார்ஜ் பண்ணிட்டு உட்காந்துட்டாங்க. இது முடிகிற வரையும் நாம் வந்து சோர்ந்து போயிடக்கூடாது, கடைசி வரைக்கும் நாம் போராடணும். இந்த அறிக்கையை கொடுக்கறதுக்கு அவர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து தான் கொடுக்கணும், ஜியோ லொக்கேஷனில் பிறந்த இடத்துல வந்து தான் இதெல்லாம் செய்யணுன்றது. அவர் எங்கே இருந்தாலும் செஞ்சுருக்கலாம். இல்லை இந்த விஷயத்தை பற்றி அவருக்கு தெரியாமல் இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கார், நிறைய இடங்களுக்கு போகிறாரு. எந்த உலகத்தோட எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு வேளை ஏதாச்சும் இந்த காடுகளுக்குள்ளே, மலைகளுக்குள்ளே, இல்லை ஏதாச்சும் கடலுக்கு அடியில் அப்படி ஏதாச்சும் அங்கேயும் கூட இப்போலாம் இன்டர்நெட்லாம் இருக்குது, போனால் போவாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் வந்து இருந்திருந்தால் அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் போனால் காருக்குள்ளே இருந்திருப்பாப்புல. இந்த அவார்டு வாங்கின அடுத்த இந்த போஸ்ட்டு கண்டிப்பாக போகணும். அதே நேரத்தில் நல்லாவே அதாவது இது இந்து முஸ்லீம் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், பார்டரில் மக்கள் நல்லா இருக்கணும், காஷ்மீர் மக்கள் நல்லா இருக்கணும், இந்திய மக்கள் நல்லா இருக்கணும், இது எல்லாத்தையுமே சொன்னாப்புல. ஆனால் அது வாங்கினதுக்கப்புறம் கொண்டாந்து இப்போ எங்களுக்குள்ளே வச்சு அரைக்கிறாப்புலையே எல்லாருக்கும் கேள்வி ஒன்று தான், ரியா லேட் ரியாக்ஷன் இருக்கா? இது ரொம்ப லேட் ரியாக்ஷன் சார். இந்த செத்த அன்னைக்கு சொன்னால் எட்டு அன்னைக்கு வருவாங்கன்னு இல்லை, அந்த கண கரெக்டாக எட்டாவது நாள் வந்து நிற்கிறாப்புல. இன்னைக்கு தேதி இருபத்தி ஒம்பது, இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது, எட்டாவது நாள் வந்து நிற்கிறார். இப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷன்? நம்ம அதுக்கு கனெக்டிவிட்டியில் அப்படிலாம் இருக்காது, நம்ம அப்படிலாம் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பட் அவர் மேலே இதுக்கு தான் ஒரு மரியாதை வச்சுருந்தாங்க. இப்போது ஒரே ஒரு டவுட்டு தான், அவார்டுக்காக அறிக்கையா இல்லை அறிக்கைக்காக அவார்டா? அவருக்கு இருக்கிற அந்த, ஏன்னா தனி மனுஷனை ஒரு தன்னோட ரசிகனை கூட தன்னோட பக்கம் வரவிடாமல் நீ போய் உன் வேலையை பாரு, எனக்காக நீ வந்து எதையும் பண்ணாத அப்படின்னு சொல்லக்கூடிய மனுஷன் கண்டிப்பாக தாய்நாட்டு மேலே பயங்கர அக்கறையாக இருப்பார். ஆனால் அவ்வளவு அக்கறையாக இருக்கிறவர் என்ன ஆச்சுன்னு தெரியல. இல்லைப்பா சொல்ல முடியாது, ஏதாச்சும் ஏன் இவ்வளவு லேட்டு? அக்கறை இருக்கிறவர் அன்னைக்கே பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இந்த நன்றி சொல்கிற விதமாக எனக்கு ரொம்ப நன்றி, அதை வேறு விதமாக எதுவும் சொல்லியிருக்காப்புலையா தெரிலப்பா.